ஆண்டவரே, நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபையுள்ளவருமாய் இருக்கிறீர். அவர் யாரா? நல்லவரா, மன்னிக்கிறவரா, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபையுள்ளவராக இருக்கிறவராம். சங்கீதம் 117:2 சொல்லுகிறது, அவர் நம்மேல் வைத்த கிருபை எவ்வளவு பெரியது, அது அளவிட முடியாதது. எந்த ஒரு அளக்கிறதுக்கு எந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இன்னும் உலகத்தில் கண்டுபிடிக்கல. இன்னைக்கு லேசர் ஒளியை வச்சு கூட தூரங்களை அளக்கிறாங்க. ஆனால் கர்த்தருடைய கிருபை வானத்துக்கும் பூமிக்கும் பெருசு, கிழக்குக்கும் மேற்கும் பெருசு. ஏனென்றால் அது அவருடைய இருதயத்திலிருந்து புறப்படுகிறபடினால் அவரை போலவே அது பெரிதாக இருக்கிறது. அதை அநேக நேரங்களில் நாம் உணர முடியாது, அளவிட முடியாது, ஆனால் அனுபவிக்க முடியும். ஆகவே கிருபையை அனுபவித்து உங்கள்